வணக்கம். மகா கும்பமேளா 2025. இந்து மத மக்கள் கொண்டாடும் மிக பெரிய பண்டிகைகளில் ஒன்றுதான் மகா கும்பமேளா. மகா கும்பமேளா 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நடத்தப்படுவது அற்புதமாகும். இவ்விழாவானது 45 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் 45,000 பக்தர்கள் கலந்து கொண்டு புனித நீராடி இறைவனை வழிபாடு செய்வது உலகில் எங்கும் காண முடியாத அதிசயமாகும். மகா கும்பமேளா தற்போது பிரயாக்ராஜில் நடக்கும் விழாவாகும். கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகளும் இங்கு சங்கமிக்கும் இடமாகும். இதை பக்தர்கள் மகா கும்பமேளாவாக கொண்டாடுகின்றனர். மகா கும்பமேளாவில் பக்தர்கள் கூட்டம் கூடுவது ஏன்? திரிவேணி சங்கமத்தில் நீராடினால் என்ன பலன் கிடைக்கும்? நீண்ட ஆயுள், மன வலிமை கிடைக்கும் என்பது ஐதீகம். அது ஏன், எப்படி கிடைக்கும் என்று தெரியுமா? பாற்கடலை கடைந்த போது அமிர்த கலசத்துக்காக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் 12 நாட்கள் வானில் யுத்தம் நடந்தபோது அமிர்த கலசத்தில் இருந்த அமிர்த துளிகள் பூமியில் 4 இடங்களில் சிதறியது. சிதறிய இடங்களில் ஒன்றுதான் பிரயாக்ராஜ் ஆகும். அமிர்த கடலில் ஆண்டவனை தியானித்து ஆனந்தம் கொண்டாடும் பக்த கோடிகளை நாம் வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.